Welcome to Kutrala SAARAL INVENTION YouTube channel. Vastu பகுதி 139. இந்த பகுதியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, உரல், அம்மி, ஆட்டுக்கல் வைக்கும் திசை, இந்த மூன்று பொருட்களையும் நம்ம எந்த திசைகளில் வைக்கலாம் அப்படிங்கிறத தான் இந்த பகுதியில் பார்க்க போகிறோம். ஸோ இதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டோட லைஃப், அதாவது டூரபிலிட்டின்னு சொல்லுவோம் இல்லையா, லைஃப் டைமை வந்து எப்படி நம்ம இம்ப்ரூவ் பண்ணுறதுங்கிறத நம்ம கேள்வி வாயிலாக தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். கேள்வி, அதுக்கப்புறம் நம்ம சிந்திச்சு வீடியோவோட முடிவில் வந்து நம்ம அதற்கான பதிலை வந்து நம்ம ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இல்லையா. ஸோ அதற்கான கேள்வி என்னென்னா, இப்போ நம்ம வீடுகளில் ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட், அதாவது கம்பி பயன்படுத்துகிறோம். காலத்துக்கு, பீமுக்கு, ஃபுட்டிங்க்கு, ஃபுட்டிங்னா ஃபவுண்டேஷனுக்கு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரூஃபுக்கு இல்லையா. ஸோ அப்படி கம்பி பயன்படுத்தும் போது ஒரு கம்பியையும் இன்னொரு கம்பியையும் கெட்டுறதுக்கு கெட்டு கம்பி, பைண்டிங் ஒயர்னு சொல்லுவோம். அந்த பைண்டிங் ஒயரை வந்து பயன்படுத்துவாங்க, சரிதானா? ஸோ அப்படி பயன்படுத்தும் போது அது வந்து ஒரு எண் கொண்ட கெட்டு கம்பியை பயன்படுத்தணுமா, இரண்டு நம்பர், அதாவது ஒரு கெட்டு கம்பியை வச்சு கெட்டணுமா, இரண்டு கெட்டு கம்பியை பயன்படுத்தி அந்த ரெண்டு கம்பியை சேர்த்து கட்டணுமா அப்படிங்கிறது தான் இந்த பகுதிக்கான கேள்வி. அதாவது நீங்கள் கம்பி கட்டும்போது பார்த்துருப்பீங்க இல்லையா, அந்த கெட்டு கம்பியை வச்சு கட்டுவாங்க. அது வந்து ஒரு கம்பியை பயன்படுத்தி கட்டணுமா, ரெண்டு கம்பி, அதாவது ரெண்டு பீஸை வச்சு நம்ம பயன்படுத்தி கட்டினா நல்லதா அப்படிங்கிறது தான் இந்த பகுதிக்கான கேள்வி, சரியா? அதை நீங்கள் யோசிச்சுக்கிட்டு இருங்க. ஸோ நம்ம வீடியோவோட எண்டில் வந்து இதை எதை பயன்படுத்தினா வந்து நம்மளுக்கு வீடு நல்ல லைஃப் லாங்கு, நல்ல டூரபுளாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஓகேவா? சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அம்மி, உரல், ஆட்டுக்கல்ங்கிறது பொதுவாக அந்த காலத்தில் வந்து எல்லார் வீடுகள்லேயும் கொல்லைப்புறம், அதாவது வீட்டுக்கு பின்புறம் வந்து பயன்படுத்திக்கிட்டு வந்தாங்க. ஸோ இப்போ உள்ள மாடர்ன் டெக்னாலஜியில் நம்மளுக்கு என்ன வந்துடுச்சு, மிக்சி இருக்குது, கிரைண்டர் இருக்குது. யார் அந்த கல்லை போட்டு உருட்டுறது? ஸோ அப்படி யாரும் உருட்டுறது கிடையாது, கரெக்டு தானே? அரைக்கிறதும் கிடையாது. ஸோ இந்த வழக்கம் வந்து எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அப்போ வந்து இந்த அம்மி, உரல், இந்த ஆட்டுக்கல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு தூய்மையாக வச்சுருப்பாங்க. ஸோ இப்போ உள்ள வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அம்மி உரல்லாம் கிடக்க இடத்த பார்த்தாலே ஸோ எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, மழை பெய்தாலும் மழை தண்ணி தேங்கி கிடக்கு. ஸோ அந்த மாதிரி அன்வான்ட் திங்ஸாக ஒவ்வொரு வீடுகள்லேயும் சில வீடுகள்லாம் கிடக்கு. சில வீடுகளில் பேஸ்மெண்ட்டில் மண்ணோட மண்ணாக போட்டு க்ளோஸ் பண்ணிடுறாங்க. ஸோ அப்படிலாம் செய்யவே கூடாது, சரியா? ஸோ இப்போ இந்த அம்மிலாம் பார்த்திங்கன்னா அம்மி மிதித்து அந்த மெட்டிலாம் போடுவாங்க புது பொண்ணுக்கு. ஸோ ஒரு வீட்டுக்கு வரும்போது என்ன பண்ணுவாங்க, மெட்டிலாம் அந்த அம்மியில் கால் வச்சு தான் போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய சாஸ்திர சம்பிரதாயங்கள்லாம் அடங்கி இருக்குது இதில். சரியா? ஸோ அப்படிப்பட்ட இந்த விலை மதிக்க முடியாத பொருட்களை வந்து வீணாக்கக்கூடாது. சரியா? ஸோ அப்படிப்பட்ட பொருட்களை வந்து நம்ம எங்கே பயன்படுத்தணும், எந்த மூலைகளில் வச்சு நம்ம பயன்படுத்தினா ரொம்ப சிறந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ பார்க்கலாம். அதாவது கிழக்கு வாசல் உள்ள வீட்டுக்கு நம்ம அக்னி மூலை இருக்கு இல்லையா, தென்கிழக்கு பகுதி, அதாவது நம்ம தென்கிழக்கு பகுதியில் பயன்படுத்தலாம். சரியா? ஸோ கிழக்கு பார்த்த வீட்டுக்கு. ஸோ வடக்கு வாசல் வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா வடமேற்கு வாயு மூலையில் பயன்படுத்தலாம். சரியா? வடமேற்கு வாயு மூலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேற்கு பார்த்த வாசல் உள்ள வீட்டுக்கு, தெற்கு பார்த்த வாசல் உள்ள வீட்டுக்கு வந்து தென்மேற்கு பகுதி கன்னி மூலையை பயன்படுத்தலாம். சரியா? ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வடகிழக்கு மூலையை வந்து பயன்படுத்தவே கூடாது. சரியா? ஸோ இப்போ உங்களுக்கு ஓரளவு கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். அம்மி, உரல், ஆட்டுக்கல்லை வந்து எங்கே வைக்கணும்? ஒன்று வாயு மூலையில் வைக்கலாம், வாயு மூலையில் வைக்கலாம், அக்னி மூலையில் வைக்கலாம், இல்லைன்னா கன்னி மூலையில் வைக்கலாம். ஓகேவா? ஸோ இது பார்த்தீங்கன்னா வாயு, அக்னி, கன்னி. சரியா? இந்த மூன்று பகுதிகளில் பயன்படுத்தலாம். ஈசானிய பகுதியில் நம்ம என்ன செய்யக்கூடாது, பயன்படுத்தக்கூடவே கூடாது. சரியா? இந்த இடம் வந்து ரெஸ்ட்ரிக்டட். எதனால் ரெஸ்ட்ரிக்டட் அப்படின்னு ஒரு கொஸ்டின் உங்களுக்குள்ள வரும். கரெக்டு தானே? அம்மிக்கல், ஆட்டுக்கல் எல்லாம் கொஞ்சம் கனமான பொருள், கரெக்டு தானே? ஸோ இந்த மாதிரி கனமான பொருளை வந்து ஈசானியத்தில் வந்து லோட் பண்ணக்கூடாது. அதாவது கனமான பொருட்களை எங்கே வைக்கக்கூடாதுன்னு நம்ம பார்த்துருக்கோம் முன்னாடி உள்ள பகுதிகளெல்லாம். ஈசானிய பகுதியில் நம்ம கனமான பொருட்களை எக்காரணத்தை கொண்டு வைக்கக்கூடாது. ஓகேவா? ஸோ இப்போ உள்ள சில வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அம்மியை வந்து பூஜை ரூமில் வச்சும் பயன்படுத்துகிறாங்க. சரியா? ஸோ பூஜை ரூம்லேயும் இந்த அம்மி கல்லை வந்து பயன்படுத்துகிறாங்க. எந்த அளவுக்கு இப்போம்லாம் மார்க்கெட்டில் வந்து சின்ன சின்ன அம்மிக்கல் கிடைக்குது, லைட் வெயிட்டு, சிம்பிளாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி அம்மிக்கல்லை வந்து பூஜை ரூமில் வச்சு வழிபடுறாங்க. அதாவது அந்த அம்மிக்கல்லுக்கு மேலே கோலம் இட்டு, ஸோ அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் இப்போ ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ அது பண்ணுறதுனால நம்மளுக்கு நல்ல ஒரு செல்வ வளம் அதிகரிக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. சரியா? ஸோ இப்போ நம்ம வாஸ்து முறைப்படி நம்ம உரல் அம்மி ஆட்டுக்கல்லை வந்து எந்தெந்த திசைகளில் வைக்கணுங்கிறத நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கிட்டோம். ஓகேவா? ஸோ இப்போ உங்களுக்கு கிளியர் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன், எந்த பொருளை எங்கே வைக்கணும் அப்படின்ட்டு. ஓகே, சரி, இப்போ நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்திருக்கோம். இப்போ நான் ஸ்டார்டிங்கில் ஒரு கேள்வி கேட்டிருந்தேன் இல்லையா, என்ன, நம்ம ரூஃபில் கம்பி கட்டும்போது ரெண்டு கம்பியும் கனெக்ட் பண்ணுறதுக்கு பைண்டிங் ஒயர் யூஸ் பண்ணுறாங்க, அதாவது கெட்டு கம்பி. அந்த கெட்டு கம்பியை வந்து ஒரு கம்பியை வச்சு கெட்டினா நல்லதா, இல்லைனா இரண்டு கம்பியை வச்சு கெட்டினா நம்மளுக்கு லைஃப் இருக்குமா அப்படின்னு நம்ம ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். ஸோ இதில் வந்து கரெக்டான பதில் பார்த்தீங்கன்னா இரண்டு கம்பிகளை வந்து பயன்படுத்தணும். சரியா? நல்லா சேஃப்டியாக இருக்கணும், நல்ல லைஃப் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இரண்டு கெட்டு கம்பிகளை பயன்படுத்தணும். ஓகேவா? ஸோ இதை பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு வந்து வீடு வந்து அந்த லைஃப் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். சரியா? ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா, ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.